அடுத்த டெல்லி வியாபார பயணம் வருகின்ற இருபதாம் தேதி ஆகஸ்ட் இருபதாம் தேதி கிளம்புறோம். நம்மோடு டெல்லி வந்தவருடைய கருத்தை பரிமாறிக்கொள்கிறார்.
ஆனால் இப்போ நம்ம குழுவோட நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ நாலு நாள் நம்ம எல்லா மார்க்கெட்டுக்கும் பயணம் பண்ணி போனோம், எல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அடுத்த வாட்டி நீங்கள் வரும்போது உங்களால் தனியாக வர முடியுமா?
கண்டிப்பாக வரலாம். ஏன்னா எல்லா ஏரியாவும் காமிச்சிட்டாங்க. இன்க்ளூடிங் வந்து மெட்ரோவில் எப்படி போகிறதுன்றது கூட அவங்க கைட் பண்ணிட்டாங்க. அதை என்ன, எங்கெங்கே பார்க்கணும், எங்கே படிக்கணும், என்ன லைனில் போகணும், என்ன கலர் லைனு, எப்படி டைவர்ட் ஆகணும், இதை எல்லாமே கிளியராக சொல்லி கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக அதை பண்ணலாம், பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் தனியாகவே வந்து இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் நீங்கள் உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும், வியாபாரம் உங்களால் பண்ண முடியும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வந்து எங்களோட இந்த குழுவோட நீங்கள் வந்து பயணம் பண்ணது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இரு இருந்தது.
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய மார்க்கெட் பார்த்தோம். Toys market, plus jewellers, mobile market, T V T V accessories எல்லாமே பயனுள்ள முறையில் தான் இருக்குது. ஒன்றும் எதுவுமே இது இல்லைன்னு, புரோஜனம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது.